மானிலே சட்டப்பேரவையிலே இரண்டு தனி தீர்மானங்கள் வாணிலே அரசு கொண்டு வந்தது ஒன்று வரக்கூடிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடக்கின்ற பொழுது அதை அடிப்படையாக வைத்து தொகுதி மறு சீரமைப்பு பணிகளை மேற்கொள்ளும் பொழுது நாம் ஏற்கனவே வைத்திருக்கக்கூடிய தொகுதிகளுடைய எண்ணிக்கை குறைந்து விடக்கூடாது ஏனென்றால் மக்கள் தொகை கட்டுப்பாடு வாயிலாக குறிப்பாக தென்னிந்திய மாநிலங்கள் இதை ஒரு கட்டு கட்டுப்பாட்டுக்குள் வைத்து பல்வேறு சமூக திட்டங்கள் வாயிலாக மேம்படுத்தி இருக்கின்றன ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தார்கள் அந்த தீர்மானத்தினுடைய அக்கறையை கவலையை பாரதிய ஜனதா கட்சி புரிந்து கொண்டிருக்கிறது நிச்சயமாக இந்த தீர்மானத்தினுடைய அந்த தகவல்களை அதற்கு வேண்டிய அந்த கருத்துக்களை எல்லாம் நாங்கள் மத்திய அரசிடம் பேசுவோம் என தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பில் தெரிவித்திருந்தேன் தீர்மானம் ஒரே ஒரே நாடு தொடர்பானது அதாவது நாடு முழுவதும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தப்படுவது குறித்தான தங்களுடைய பயத்தை இதன் வாயிலாக அவர்களே பல்வேறு விதங்களில் இது ஒரு வேறு விதமாக சென்று விடுமோ ஜனநாயகத்திற்கு எதிராக சென்று விடுமோ அல்லது ஒற்றை ஆட்சி வந்துவிடுமோ என்று பல்வேறு உறுப்பினர்கள் கருத்து தெரிவித்தார்கள் அரசு சார்பாக கூட அவர்களுடைய வெளிப்படுத்தியது ஏற்கனவே தேர்தல் சீர்திருத்தம் என்பது ஒரு தொடர்ச்சியான நடவடிக்கை இது ஒரு சீர்திருத்த நடவடிக்கையாக நாம் பார்க்க வேண்டும் ஏனென்றால் வருடம் முழுவதும் தேர்தல்கள் நடக்கின்ற ஒரு நாடாக நம்முடைய நாடு இருக்கிறது இப்போது கூட நான் உதாரணத்துக்கு சொன்னேன் மத்தியிலே நாடாளுமன்ற தேர்தல் வருகின்ற காரணத்தால் பட்ஜெட் கூட்டத்தொடர் கூட முழுமையா நடத்த முடியல அது கூட நம்ம குறைச்சிட்டு தேர்தலுக்காக நாம போக வேண்டியிருக்கு ஒரு மக்கள் நல பணிகளை தொடர்ச்சியாக செயல்படுத்த முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது என்றதால் இங்கே தமிழகம் இன்னைக்கு வந்து பாதிக்குது அப்படின்னா ஆறு மாசம் கழிச்சு இன்னொரு தேர்தல் நடக்கின்ற பொழுது மகாராஷ்டிராவில் நடக்கும் இந்த மாதிரி வருஷம் முழுக்க தேர்தல் நடக்கின்ற பொழுது ஒரு மாநிலத்தில் மட்டுமல்ல மத்தியிலே அரசின் மூலமாக நடக்கின்ற பல்வேறு மக்கள் பணிகள் பாதிக்கப்படுவது தேர்தல் செலவினங்கள் அதாவது திரும்ப திரும்ப தேர்தலுக்காக செலவு பண்ணக்கூடியது மக்களுடைய வரிப்பணம் இதையெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு மத்தியிலே அரசு ஒரு குழுவினை நியமித்திருக்கிறது என்னவெல்லாம் தீர்மானத்திலே நீங்கள் கருத்துக்களை தெரிவிக்கிறீர்களோ அதையெல்லாம் மத்தியில் அரசு அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய குழுவிடம் நீங்கள் தெரிவிக்கலாம் அதனால் அந்த தீர்மானத்துக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்கவில்லை அது அவசியம் என்றது என சொல்லி அந்த தீர்மானத்துக்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் இதுதான் ரெண்டு ரெண்டு தீர்மானத்துக்கும் ரெண்டு பெங்களுடைய நிலைப்பாடு